மரண நொடி வரை நான் தோற்றே போனாலும் எனக்கு இழப்பென்ன? ஒண்ணும் இல்லை. ஆனால் நிறைவென்ன? நான் பிறந்த இனத்திற்கு என் பிறவி கடமையை செய்தேன். ஏ, என் தலைவன் என் இனத்திற்கு நாடு கட்ட போராடினான், நாடை அடைந்தான், அங்கீகரிக்க வைக்க முடியல, தோற்றுத்தான் போனோம். அதனால என்ன? அதனால என்ன? எனக்கு என் தலைவன் கற்பித்தது, நமக்கென்று வரலாறு இல்லை, ஆனால் ஒரு இனம் தன் விடுதலைக்காக போராடி செத்தது என்கிற வரலாறு அது வரட்டும். அந்த வரலாற்று நாயகனின் பிள்ளை நான். தோற்றா என்ன போயிடுச்சு? என் முன்னவர்கள் தமிழ் தேசிய அரசியலை முன்னெடுத்து முன்னெடுத்து தோற்றார்கள். ம.பொ.சி தோற்றார், சி ஆதித்தனார் தோற்றார். நான் என்ன தமிழ் தேசம், தமிழ் நேசன் என்று என் பாட்டன் வ உ சி பத்திரிகை நடத்தினார். எல்லாரும் தான் போறான் என் முன்னவன். கியாப்பை விஸ்வநாதம், அண்ணல் தங்கோ, மறைமலை அடிகள் எல்லாரும் தான் தோற்று போனான். ஆனால் அவன் விதைத்த விதை வீரியமா வந்து நிக்குது. இன்னைக்கு தான் இந்த நிலத்திலே இந்தியம் திராவிடம் வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது. வலிமையான ஒரு எதிரியை சந்திக்குது. கோட்பாட்டு அளவுல, கோட்பாட்டு அளவுல இன்னைக்கு உங்க எல்லாரும் முன்னாடியும் சொல்றேன், என்னையை மோதி தர்க்கத்துல வெல்ல இனி ஒருத்தன் பிறந்து வரணும். இந்த நாட்டுல இந்தியம் திராவிடம் பிஜேபி வீரமான மகன் நான் என்ன சொல்லணும்? நான் இருக்கிறவரை அவன் வரமாட்டான். ஏய், என்னை தாண்டி தாண்டா உன்னை தொடணும், உட்கார்றா, நிம்மதியா படுறா, அவன் தாண்டா வீரன். இவ்வளவு பெரிய அதிகாரம், அறுபது ஆண்டுகள் அதிகாரம் திமுகவுக்கு, ஒரு வீரமுள்ள ஆண் மகன். ஏய், பிஜேபி வராது, நிம்மதியா நாம இருக்கிற வரைக்கும் எதுக்கு பிஜேபி இந்த நிலத்துக்கு எதுக்குடா? மொழி பேசுவானாடா, இனம் பேசுவானாடா, நிலம் பேசுவானாடா, வளம் பேசுவானாடா, எதையாவது பேசுவானா? எதுக்குடா அவன்? அப்படித்தானே கேட்டிருக்கணும் நீ. நான் இருக்கிற வரை பிஜேபி வராது என்று சொல்லுகிற வீர மகன் தான் இந்த நிலத்தில் தலைவனா வரணும். இங்க நின்றுகிட்டு நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது மாதிரி பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும், பிஜேபி வந்துரும். ஒரு வாட்ச்மேனை நான் போட்டிருக்கேன், வாயில் காவலனை. திருடன் வந்து திருடிட்டு போகும்போது விரட்டி பிடிக்க அல்ல என் உடன் பிறந்தார்களே, திருடன் வருவதற்கு முன்பு தடுத்து பிடிக்கிறது. இங்க நிக்கிற ஒரு செக்யூரிட்டி போட்டிருக்கேன், அவரு அம்மா கதவை நல்லா சாத்திக்கிறங்கம்மா, உள்தாப்பா போட்டுக்கிறங்கம்மா, திருடர்கள் வந்தாலும் வருவாங்கம்மா, பத்திரமா படுத்துக்கிறங்கம்மா, நான் பாத்துக்கிறேம்மா, பத்திரமா படுத்துக்கிறங்கம்மா. இதுக்கு எதுக்குடா நீ? அம்மா நீங்க நிம்மதியா படுங்கம்மா, நான் இருக்கம்மா. இப்படி நின்னவன் யாராவது இருக்காங்க? இருக்கா, இருக்காண்டா. கட்டபொம்மன் மன்னர் கோட்டையை விட்டு போகும்போது மார்வேடம் போட்டு வெளியில போகும்போது என்னுடைய பாட்டன் சுந்தரலிங்கன் வெள்ளையத்தவன் இறந்துறான். சுந்தரலிங்கத்தை கூட, சுந்தரலிங்கம் வா நம்ம போயிடலாம், போயிடலாம் வா.
நீங்க போங்க, நான் வரல. நீங்க போங்க, நான் வரல மன்னரே, நீங்க போங்க, நான் வரல. இந்த வெள்ளக்கார பயலா நானான் ஒரு கை பாக்குறேன். என்னைய தாண்டித்தான் இந்த கோட்டை அவன் தொடணும்னு ஒற்றை மகனாக நின்று எட்டு நாள் வெள்ளையன் படை எதிர்த்து சண்டை போட்ட அந்த வீரப்பாட்டனின் பேரன் சொல்றேன், என்னைய தாண்டி தாண்டா இந்த நிலத்துல பிஜேபி இங்க உள்ள கால் வைக்கணும் அப்படி சொல்ல சொல்றா பாப்போம். என்ன காங்கிரஸ்? காங்கிரஸ் காங்கிரஸுக்கு பிஜேபிக்கு ரெண்டுக்கு ஏதாவது ஒருத்தர் எந்திரிச்சு கொள்கையில் இந்த இடத்துல காங்கிரஸ் மாறுபடுது சொல்லிரு, நான் அந்த மைக்க ஐயாட்ட கொடுத்துட்டு போயிரு. சொல்லு சொல்லு. பிஜேபி காங்கிரஸ், பிஜேபியிலிருந்து காங்கிரஸ் எந்த இடத்தில் மாறுபடுகிறது? எந்த இடத்தில்? எந்த இடத்தில்? பாபர் மசூதியை அவன் இடித்தான், காங்கிரஸ் இடிக்க அனுமதித்தான். யாருடைய ஆட்சியில் இடித்தான்?
காங்கிரஸ்.
ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டினார் ஐயா மோடி. கங்க்ராச்சுலேஷன் ராகுல் காந்தி. எந்த இடத்தில்? We are all Hindus, B J P, R S S. Yes, we are all Hindus, Congress. அவன் சவுண்ட் இந்துத்துவா, இவன் சாஃப்ட் இந்துத்துவா. நீ சோனியா காந்தி இத்தாலியில கிறிஸ்தவ மதத்தை சார்ந்தவன், இன்னும் உங்க அத்தை மக மாதிரியே நம்பிட்டு அலையிறீ. உன்னை என்ன போய் சொல்றது? சோனியா காந்தி இன்னும் சொந்தக்காரி நினைச்சு அலையிறீன். கேவலம். அவன் ராகுல் காந்தி எடுத்து பூணுல மீடியா எப்படி காட்டுறாரு, நான் கவுள் பிராமணன். காட்டுறாரா இல்லையா சொல்லுங்க, காட்டுறாரா இல்லையா சொல்லுங்க. எதையாவது பேசிட்டு இருக்காத, சும்மா போட்டு. தீ நீ எனக்கு போடாத, எனக்கு போடாத, எவனுக்கோ போடு, ஆனா திமுக போட்டாத.
நன்றி.
எதையாவது சொல்லு.
அடுத்த.